முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நினைவு நாளையொட்டி மதுரையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் அதிமுகவினர் ஜான்சிராணி பூங்காவில் இருந்து வடக்கு மாசி வீதி வரை கருப்பு சட்டை அணிந்து அமைதி ஊர்வலம் சென்றனர்.
எங்கு பார்த்தாலும் ரவுடிகள் தொல்லை, கஞ்சா தாராளமாக கிடைக்கிறது, விஷசாராய மரணங்கள் இந்த ஆட்சியிலே நிகழ்கிறது. நீட்டுத் தேர்வு ரத்து என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு நீட்டுத் தேர்வு ரத்து இல்லை. பாலாறும் தேனாரும் ஓடும், நாங்கள் ஆட்சி வந்தால் ஒரு சொட்டு மது கூட தமிழகத்தில் இருக்காது, மது ஆலையெல்லாம் மூடுவோம், இழுத்து மூடுவோம், அது எவ்வளோ பெரிய வருமானம் வந்தாலும் அதை இழுத்து மூடுவோம் என்று சொன்ன பொம்மை முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இன்றைக்கு அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மொத்தமாக மறந்து விட்டார். ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் 24,000க்கு மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடத்தியவர் தான் இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். திமுகவின் தலைவராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அப்படி செய்தார். ஆனால் அன்றைக்கு சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லிக்கொண்டு தமிழக அரசுக்கு எதை செய்தாலும் அதை குற்றம் கண்டுபிடித்து ஊடகங்கள் மூலமாக பரப்பியவர்களாக இன்றைக்கு எங்கோ மறைந்து விட்டார்கள். எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. பூத கண்ணாடி போட்டு தேட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு நடக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அலங்கோலங்களை ஆட்சியை யாரும் கண்டிக்க யாரும் தயாராக இல்லை. எல்லோரும் சொல்லுவாங்க, சொல்ல தகுதி படைத்தது ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஒரே தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். எனவே அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமையும் தகுதியும் திறமையும் கொண்ட ஒரு தலைவராக, நிர்வாக திறமை பன்முகத்தன்மை கொண்டவராக திகழ்கிறவர் தான் எடப்பாடியார். எனவே அவருக்கு பின்னால் தான் கழக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக அணிந்திரண்டு இன்னைக்கு இருக்கிறார்கள்.